ஓகே, ஜெம்ஸ் அதாவது ரத்தினங்கள். ரத்தினங்கள் வந்து ரெண்டு வகை. ஒன்று வந்து ப்ரீஷியஸ் ஸ்டோன், நவரத்தினங்கள் ஒன்று இருக்கும். இன்னொன்று வந்து செமி ப்ரீஷியஸ் ஸ்டோன், இயற்கையாக கிடைக்கக்கூடிய ரத்தினங்கள். இப்போ ரத்தினங்கள் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு ரத்தினங்கள் இருக்குது. ஒரு ஜாத ஜாதகம் இருக்குது அப்படின்னாக்கா ஜாதகத்தில் நவ கிரகத்தில் எந்த கிரகத்தோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது அது ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. ரெண்டாவது என்ன தசா புத்தி நடக்குது. இப்போ செவ்வாய் தசை வரப்போகுதுங்க, பவளத்தை வாங்கி போடுங்க இத்தனை ஆண்டுக்கு. அதன் ரத்தினங்களை போடும்போது என்ன ப விஷயம்னா, அந்த தசா காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த ரத்தினத்தை கடல்லையோ இல்லை கோவில் உண்டிலையோ போட்டுருவாங்க. இதுதான் ஆதியில் அஸ்ட்ராலஜி ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது. இப்போ ராகு தசைவே வருது அப்படின்னாக்கா ராகு தசை முடிகிற வரைக்கும் பதினெட்டு வருஷங்கள் இந்த வைடூரியத்தை போட சொல்லுவாங்க. அதே போல் கேது தசைன்ற போது கோமேதகத்தை போட. அப்போ கிரகங்கள் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சூரியனுக்கு மாணிக்கம், சந்திரனுக்கு முத்து, செவ்வாய்க்கு பவளம், புதனுக்கு மரகத பச்சை, குருக்கு புஷ்பராகம், மஞ்சள் புஷ்பராகம், வெள்ளை புஷ்பராகம்னு இருக்குது. சுக்கிரனுக்கு வைரம், சனிக்கு வந்து நீலக்கல், ராகுக்கு கோமேதகம், கேதுக்கு வைடூரியம்.